என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற என் குட்டி குட்டி நண்பர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். என்னுடைய Bairava திரைப்படத்தின் Teaser பன்னெண்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன்னா, ஆனால் யாரோ அந்த டீசரை திருட்டுத்தனமாக Youtube பில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் வெள்ளனை ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆனால் அதை எண்ணி யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா அதுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன், கேளுங்க. முயலும் ஆமையும் ஓட்ட போட்டி நடத்தினது உங்களுக்கு தெரியும். அதில் முயல் வெற்றி பெறலை, ஆமை தான் வெற்றி பெற்றதுன்றதும் உங்களுக்கு தெரியும். அந்த ஆமை எப்படி வெற்றி பெற்றதுன்ற கதையை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ஆமைக்கு தெரியும் தனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த பாதிப்பும் வராது. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் தன் முதுகில் இருக்கிற ஓட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சு கொள்ளலாம். அதன் மூலமாக தனக்கு வர்ற பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்று தனக்கு தெரிஞ்சபடியாக அது இலக்கை அடையணும் என்று சொல்லி ஒரே ஒரு எண்ணத்தை மனதில் கொண்டு ஓடத் தொடங்கினது. ஆனால் முயல் அப்படி இல்லை. முயலுக்கு சின்ன சத்தம் என்றாலும் வடிவாக கேட்கும். அதனால் ஓடிக்கொண்டு இருக்கைக்கே வேறு ஏதாவது சத்தங்கள் கேட்டால் அந்த இடத்துலையே நின்று அந்த சத்தத்தையே கவனிக்க தொடங்கும். அதனால் ஓடணும் என்ற எண்ணத்தையே மறந்து போயிடும். எங்களோட இலக்கை நோக்கி நாங்கள் எப்பவும் ஓடிக்கொண்டே இருக்கணும். எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சத்தம் கேட்டாலும் நாங்கள் நிற்கக்கூடாது. நிற்காமல் ஓடினா தான் எங்களுடைய லட்சியத்தில் நாங்கள் வெற்றி பெறலாம்ன்றதை அந்த ஆமை மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆமைக்கு இருக்கிற ஓடு மாதிரி உங்களுக்கும் உழைப்பின் மூலமாக நல்ல மக்களை, நல்ல நண்பர்களை உங்களை சுற்றி சேர்த்து கொள்ளணும். அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இந்த பண்டிகை நாளில் ஒரு நல்ல கதை கேட்டிங்களா? உழையுங்க, உழைப்பை நோக்கி மட்டும் ஓடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ வரட்டாங்கண்ணா.